ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களை கானா பாரத் பேசுகிறேன். நான் இப்போ வந்து ஓட்டவாய் மீடியா சேனலுக்கு ஒரு பாட்டு ஒன்று பாட போகிறேன், எல்லாம் கேளுங்க. சுத்துனே சுத்துனே நான் உதாரியா சுத்துனேன், கத்துனே கத்துனே என் வாழ்க்கை பாட கத்துனேன். ஃபிகரு கோச ஃப்ரெண்டை கைட்டி விட்டவங்க, காது குத்து கேள்வி பரத்து கானா சாங்க.
ஸோ
ஃபிகரு கோச ஃப்ரெண்டை கைட்டி விட்டவங்க, காது குத்து கேள்வி பரத்து கானா சாங்க.
உரானுங்கப்பா கண்டிப்பா
சுத்துனே சுத்துனே நான் ஊதாரியா சுத்துனேன், கத்துன கத்துன என் வாழ்க்கை பாட்டை கத்துனேன். ஃபிகரு கோச ஃப்ரெண்டை கைட்டி விட்டவங்க, காது குத்து கேள்வி பரத்து கானா சாங்க.
அவங்க சாங்க
ஃபிகரு கோச ஃப்ரெண்டை கைட்டி விட்டவங்க, காது குத்து கேள்வி பரத்து கானா சாங்க. சுத்துன சுத்துன நான் ஊதாரியா சுத்துனேன், கத்துன கத்துன என் வாழ்க்கை பாட்டை கத்துனேன்.
கர மேல தோல் மாட்டாங்க ராகி மாட்டு பாலுமா, கர மேல தோல் மாட்டாங்க ராகி மாட்டு பாலுமா, நீ மோச்ச சாத்து கோடி வாய முக்கள டிஎஸ் கோடி வா சொன்ன என்ன பின்ன எத்து விட்டக்க சார்ஜ பின்ன
மூக்குல தான் போட்டு விட்டேன் மூக்குத்திய, நான் உசாரு பண்ண பக்கத்து வீட்டு பாம்பாத்திய.
சீச்சி பேட்டோ.
நான் மூக்குல தான் போட்டு விட்டேன் மூக்குத்திய, நான் உசாரு பண்ண பக்கத்து வீட்டு பாம்பாத்திய. நான் எத்தனை போன டியூக்கு அதை பார்த்து யானை சாக்கு, எத்தனை போன டியூக்கு அதை பார்த்து யானை சாக்கு. மிளகா அரைக்கிறான்னு தெரியலப்பா எனக்கு, மிளகா அரைக்கிறான்னு தெரியலப்பா எனக்கு.
சோ
இந்த மாதிரி ஃபிகருங்களை எடுக்கணும் ஒரு டேக்கு, இந்த மாதிரி ஃபிகருங்களை எடுக்கணும் ஒரு டேக்கு.
சொல்லு சொல்லு. ஐயோ
கல்லுக்கு கூட தாலி கட்டு அம்மா சொன்னா, பெத்தவங்க பார்த்து வைப்பாங்க நல்ல பொண்ணா. கல்லுக்கு கூட தாலி கட்டு அம்மா சொன்னா, பெத்தவங்க பார்த்து வைப்பாங்க நல்ல பொண்ணா. சுத்துன சுத்துன நான் உதாரியா சுத்துன, கத்தேன கத்துன என் வாழ்க்கை பாட்டை கத்துன. சென்ட்ரலுக்கு பக்கத்துல நேரு ஸ்டேடியம், சென்ட்ரலுக்கு பக்கத்துல நேரு ஸ்டேடியம், படத்தை நம்பி வந்தா காப்பாத்துவாங்க நான் பாடியும்.
தாய் தாய் தாய்.
சென்ட்ரலுக்கு பக்கத்துல நேரு ஸ்டேடியம், படத்தை நம்பி வந்தா காப்பாத்துவாங்க நான் பாடியும். நான் கஷ்டப்பட்டு ஒழிக்க, கஷ்டப்பட்டு ஒழிக்க, நான் கஷ்டப்பட்டு ஒழிக்க, நான் கையில பிடிச்ச ஓட்டவாயி மைக்க, என்னோட வரவுக்காக உன்னோட வரவுக்காக எங்க வீடு வைட்டிங்கு. பரத்து நான் பாடுறது என் மச்சான் சோமாஜா ரைட்டிங்கு. கல்லுக்கு கூட தாலி கட்டு அம்மா சொன்னா, பெத்தவங்க பார்த்து வைப்பாங்க நல்ல பொண்ணா. கல்லுக்கு கூட தாலி கட்டு அம்மா சொன்னா, பெத்தவங்க பார்த்து வைப்பாங்க நல்ல பொண்ணா. சுத்துன சுத்துன நான் ஊதாரியா சுத்துன, கத்துன கத்துன என் வாழ்க்கை பாட்டை கத்துன.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சோமஜா முத்து, புளியாந்தோப்புலேருந்து வரேன். இப்போ ஓட்டவாய் மீடியாவுக்கோசம் ஒரு பாட்டு ஒன்று பாடுறேன். லைக் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க. ஏ சிசிடிவி வாட்சிங்கில் நாங்கள் இருப்போம் ஸ்நாச்சிங்கில், போட்ட பொருவன் டன்ன ஒரு அட்டம் டொன்னு பண்ண, நான் இருக்க போகிற மஞ்சா, நான் இருக்க போகிற மஞ்சா, என்ன புயிர வந்து முஞ்சா. டாய் சிசிடிவி ஸ்நாச்சிங்கில் நாங்கள் இருப்போம் ஸ்நாச்சிங்கில், போட்ட பொருவன் டன்ன ஒரு அட்டம் டொன்னு பண்ண, அறுக்க போகிற மஞ்சா, அறுக்க போகிற மஞ்சா, என்ன புயிர வந்து முஞ்சா. டாய் அறுக்க போகிற மஞ்சா, என்ன புயிர வந்து முஞ்சா. சிசிடிவி வாட்சிங்கில் நாங்கள் இருப்போம் ஸ்நாச்சிங்கில். உள்ள நாக்க உதாரி இந்த முள்ளு செடி போதாரி, பொல்ல பேசுன அல்லவங்க நாங்கள் கையை விட்டா ஜில்லவங்க, எக்கடை உண்ட நாவோட இடுப்பு கீழே பாவாட.
Napinda iyayo ettoka chacha pinna so.
திருட்டு கேசில் மாட்டுனாக்க நீதான் தம்பி ஜோக்கரு, என்னுடைய நெக்ஸ்ட் பிளானு அம்பனியோட லாக்கரு. திருட்டு கேசில் மாட்டுனாக்க நீதான் தம்பி ஜோக்கரு, என்னுடைய நெக்ஸ்ட் பிளானு அம்பனியோட லாக்கரு. ட்ராக்கில் தான் வாச்சா மேல நாங்கள் நடந்து வந்தோம், ட்ராக்கில் தான் வாச்சா மேல நாங்கள் நடந்து வந்தோம், ட்ராக்கில் தான் வாச்சா மேலே நாங்கள் நடந்து வந்தோம். அந்த ட்ரெயினில் போகிற டப்பா எல்லாம் எனக்கு மட்டும்தான் சொந்தம். பறி கொடுத்துட்டு போயிடுவான் நான் புச்ச டப்பா ஆயிடுவான், பறி கொடுத்துட்டு போயிடுவான் நான் புச்ச டப்பா ஆயிடுவா. சிசிடிவி வாட்சிங்கில்ல நாங்கள் இருப்போம் ஸ்நாச்சிங்கில்ல, போட்ட பொருவ டன்ன ரட்டம் டொன்னு பண்ண, நான் இருக்க போகிற மஞ்சா என்ன போயிடா வந்து முஞ்சா.
நேற்று நைட்டு 1 மணிக்கு சரியான இருட்டு, அந்த பூட்டிக்கிற நகை கடையில பண்ண போற திருட்டு. நேற்று நைட்டு 1 மணிக்கு சரியான இருட்டு, அந்த பூட்டிக்கிற நகை கடையில பண்ண போற திருட்டு. ஒயின் ஷாப்புல கையை விட்ட மாட்டிச்சு பாவிவோ, ஒயின் ஷாப்புல கையை விட்ட மாட்டிச்சு பாவிவோ, நான் ஒயின் ஷாப்புல கையை விட்ட மாட்டிச்சு பாவிவோ. லாரன்ஸுக்கு வாந்தி பேதியா ஆகுது, இது யாரு விட்ட சாபம்? போட மாட்ட ரோல்ஸு தான், என்ன தொட்டா பறக்கும் டோல்ஸு தான். போட மாட்ட ரோல்ஸு தான், என்ன தொட்டா பறக்கும் டோல்ஸு தான். நாங்கள் எல்லாம் சார்பு தாங்க, நக்கலை பேசுனா அறுப்பு தாங்க, எல்லாரும் ஒரு குரூப்பு தாங்க, ஆக மாட்டோம் வெறுப்பு தாங்க. கம்ம போல ஃபிகர் ஒட்டிக்குவா, தட்டி விட்டு முதல்ல அட்டிக்குவா. நம்ம போல ஃபிகர் ஒட்டிக்குவா, தட்டி விட்டு முதல்ல அட்டிக்குவா. சிசிடிவி வாட்சிங் இல்லை, நாங்கள் இருப்போம் ஸ்நாச்சிங் இல்லை. போட்டோம் போருவ டன்ன ஒரு அட்டம் ஒன்று பண்ண. நான் அறுக்க போகிற மஞ்சா, அறுக்க போகிற மஞ்சா, என்ன புறா வந்து முஞ்சா. நான் அறுக்க போகிற மஞ்சா, என்ன புறா வந்து முஞ்சா.
பிள்ளாந்தோப்புலேருந்து வந்திருக்கிறேன். Ottavaai சேனலில் ஒரு பாட்டு ஒன்று பாடுறேன். ஏ தீபாவளி ராக்கெட்டு, டைரி மில்லுக்கு சாக்லேட்டு, ஃபிகரை பார்த்தா வாச்சா மேலே போடுவான்ப்பா பிராக்கெட்டு. வாடா தம்பி குமாரு கொஞ்ச நேரம் சும்மாரு, வாய் துடுப்பா வார்த்தை விட்டா ஆயிடுவண்ணா கொள்ளாரு. கட்டாய் மேலே ஆப்போங்க துண்டு விடுவோம் எப்போங்க, அதருவே பதருவே கையை காலை உதருவே, நாங்கள் எல்லாம் நடந்து வந்தா அட்டியை விட்டு செதறுவே. அதருவே பதருவே கையை காலை உதருவே, நாங்க எல்லாம் நடந்து வந்தா அட்டியை விட்டு செதறுவே. ஏ தீபாவளி டை தீபாவளி டை தீபாவளி ராக்கெட்டு, டைரி மில்லுக்கு சாக்லேட்டு.
என்ன தம்பி விளம்பரம், என்ன தம்பி விளம்பரம், புதிய வான விளம்பரம். போன்ல பேசின அல்லவங்க, நாங்க கையை விட்டா இல்லவங்க. எக்கடை உண்டா நாவாட, இடுப்பு கீழே பாவாட, கல்லு வண்டி டச்சரு, ஓலை பக்கடா மிக்சரு.
மூளை இருக்கலே கவாப்பு கருக்கலே, தை மாச பொங்கலே அடியில வைப்பாங்க செங்கலே.
வச்சாப்பா
மூளை இருக்கலே கவாப்பு கருக்கலே, தை மாச பொங்கலே அடியில வைப்பாங்க செங்கலே. பிரெட் மேல கிசாமு ஜாமுங்க, எங்க ஏரியா உள்ள நாங்க எல்லாம் சோட்டா பீமுங்க. பிரெட் மேல கிசாமு ஜாமுங்க, எங்க ஏரியா உள்ள நாங்க எல்லாம் தொட்டா பீமுங்க. காலியா காலியா எங்களுக்கு வேலையா, ஏரியால நாங்க எல்லாம் சுத்துவோம்ப்பா ஜாலியா. காலியா காலியா கொளுத்தி விடுற வேலையா, ஏரியால நாங்க எல்லாம் சுத்துவோம்ப்பா ஜாலியா. ஸ்கூல்ல டீச்சரு பண்ணுவாங்க டார்ச்சரு, காலேஜ் லெக்சரு வாங்கி தர மிச்சரு. ஸ்கூல்ல டீச்சரு பண்ணுவாங்க டார்ச்சரு, காலேஜ் லெக்சரு வாங்கி தர மிச்சரு. அழகான சின்ன பிஸ்கட்டு டீல தொட்டா நம்து போயிட பாட்டர் பிஸ்கட்டு.
அழகான சின்ன பேஸ்கட்டு டீல தத்தானம் போட பாட்டர் பிஸ்கட்டு. அட்டாக்கே மொட்டாக்கே காணா போச்சு டிக்டாக்கே, திறமைக்கு தா பரிசு எங்க பாட்டை கொஞ்சம் இட்டாக்கே. அட்டாக்கே மொட்டாக்கே காணா போச்சு டிக்டாக்கே, திறமைக்கு தா பரிசு சாந்து பாட்டை கொஞ்சம் இட்டாக்கே. நான் சாந்த் உங்களுக்கோசம் ஒரு ரவுடி சாங் ஒன்று பாடுறேன், பிடிச்சா லைக் பண்ணுங்க. சுத்திக்கிற ஜனங்க மத்தியில நான் விட்டு நண்டா சீலு கத்தியில, பொருளையத்தா கொள்ள வெறியில நான் குளிச்சுட்டண்டா ரத்த கறியில. வச்சிங்கப்பா செக்கு அது புள்ளியாந்தோப்பு டொக்கு, நான் விட்டேன் ஒரு கேக்கு நீங்க ஆயிட்டீங்க டொக்கு. நீயா போய் 10 கடா பெட்டுல நீ போய்க்க மாட்ட நாங்க வச்ச வெட்டுல. நீயா போய் 10 கடா பெட்டுல நீ போய்க்க மாட்ட நாங்க வச்ச வெட்டுல. சுத்திக்கிற ஜனங்க மத்தியில உன்னை விட்டு நண்டா சீலு கத்தியில.
மைக்கு வேணும், மைக்கு மைக்கு மைக்
பொருளேத்தே கோவிந்தா கொல்லையில குத்தே நான் ஒரு நாக்கா கொட்டையில கொட்டிடும். நான் பகச்சனாக்க என்ன பகச்சனாக்க புள்ளிங்க உன்னை வச்சு மூட்டை கட்டிடும். புயலே ஜெயில உள்ள இருந்த ராஜா போல தடுக்க என்ன இருந்த சன்னால கண்ணால ஊருல அட்டி விட்டு கோவிந்தனை வெட்டி விட்டு மாப்பிள்ளை செத்து என்னோட பின்னால பின்னால கூட்டுன்னு வாங்க உங்க சிமானே, நான் விதவிதமா எடுத்து காட்டுவேன் கொக்கி சாமானே. போட்டுன்னு வந்த சாமாவை காட்டு உன்னை நாட்மே நான் அடிச்சிடுவேன் கைமால போட்டு. சுத்திக்கிற ஜனங்க மத்தியில உன்னை விட்டு நண்டா சீலு கத்தியில.
மைக்கில் மைக்கில்
காட்டுன்னு அலறுவாரு ஜெயிலில செதறுவாரு ஊருக்குள்ள மட்டாச்சவன். நடந்தா சிங்க நட மூடின்னு கம்மனு கடை வயசுல நான் சாமா பூச்சவன். ஜோப்பியா இருந்தாலும் பொரடையா இருந்தாலும் வெட்டு உயினையப்பா கருணையா கருணையா. பிளேடா இருந்தாலும் பொருளா இருந்தாலும் வெட்டுனா ரத்தம் உனக்கு வர்ணையா வர்ணையா. கூட்டுன்னு வாங்க உங்க சீமானே, நான் விதவிதமா எத்த காட்டுவேன் கொக்கி சாமானே. வாடுல அலறுவாரு ஜெயிலில செதறுவாரு ஊருக்குள்ள மட்டாச்சவன்.
தள்ளிப்போடா டேய் தம்பி.
நடந்தா சிங்க நட மூடின்னு கம்முன்னு கடை வயசுல நான் சாமா பூச்சவன்.
ஓ.
ஜோப்பியா இருந்தாலும் பொரடையா இருந்தாலும் வெட்டு உயினையப்பா கருணையா கருணையா. பிளேடா இருந்தாலும் பொருளா இருந்தாலும் வெட்டுனா ரத்தம் உனக்கு வர்ணையா வர்ணையா. வெட்டு வந்தா நட்டு முட்டுன்னு ஒரு வெட்டு வச்சா போயிடுவேன் நீ சட்டுன்னு. என்ன கேட்டுக்கின்னு இருக்காங்க பல்ல கேஸ்ல மறுநாள் பின்னைட்டா வந்துடுவேன் டிவி நியூஸ்ல.
சுத்திக்கிற ஜனங்க மத்தியில நான் வெட்டுனண்டா சீல கத்தியில, பொருளை ஏத்தா கொலை வெறியில நான் குளிச்சுட்டேன்டா ரத்த கரையில. வச்சிங்கப்பா செக்கு அது புள்ளியாந்தோப்பு டொக்கு, நான் விட்ட ஒரு கேக்கு நீங்க ஆயிட்டீங்க டொக்கு. நீயா போய் பத்துக்கடா பெட்டுல, நான் போய்க்க மாட்டேன் நாங்க வச்ச வெட்டுல. நீயா போய் பத்துக்கடா பெட்டுல, நீ போய்க்க மாட்டேன் நாங்க வச்ச வெட்டுல. சுத்திக்கிற ஜனங்க மத்தியில நான் வெட்டுனண்டா சீல கத்தியில.
ஆண்டவனா இருந்தாலும் அம்பானியா பிறந்தாலும் செத்தா புறணத்தி இல்லை ஒரு ரூபா. ஏமாத்தி பொழைச்சாலும் வயிற்றுல வச்சு சேர்த்தாலும் எதுக்குடா நீ சேர்த்து வைக்கிற கோடி ரூபா. அளவு மீறி ஆசைப்பட்டு என்ன தடா கண்ட, காசு வந்தா கைட்டி விட்டு போயிடாத ஃப்ரெண்டு. அளவு மீறி ஆசைப்பட்டு என்ன தடா கண்ட, காசு வந்தா கைட்டி விட்டு போயிடாத ஃப்ரெண்டு. ஆண்டவனா இருந்தாலும் அம்பானியா பிறந்தாலும் செத்தா அப்புறம் நெத்தி இல்ல ஒரு ரூபா. ஏமாத்தி பொழைச்சாலும் வயிற்றுல வச்சு சேர்த்தாலும் எதுக்குடா நீ சேர்த்து வைக்கிற கோடி ரூபா. அளவு மீறி ஆசைப்பட்டு என்ன தடா கண்ட, காசு வந்தா கைட்டி விட்டு போயிடாத ஃப்ரெண்டு. அளவு மீறி ஆசைப்பட்டு என்ன தடா கண்ட, காசு வந்தா கைட்டி விட்டு போயிடாத ஃப்ரெண்டு. ஆண்டவனா இருந்தாலும் தூக்கி வச்சு அமைக்க வச்சு, அம்பானியா பிறந்தாலும் ஏத்தி வாசி இறக்கி வாசி. உள்ள நாக்கம் உதாரி இது முள்ளு செடி போதாரு, உள்ள நாக்கம் உதாரி இது முள்ளு செடி போதாரு. ஒரு காலத்துல ஒட்டுனடா மீன்பாடி ரீச்சா, ஒரு காலத்துல ஒட்டுனடா மீன்பாடி ரீச்சா. பணம் இருந்தா தாண்ட போக முடியும் எப்பெல்லாம் உச்சா. ஊழல் பண்ணி பணத்தை எல்லாம் வீட்டுல மறைச்சான். தம்பி ஜெயிலுக்கு தான் போயிடுவேன் டப்பாவை பிடிச்சா. கேவலமா பேசாதீங்கோ எனக்கு பின்னால, எதை வேணா சொல்லுங்கப்பா வந்து முன்னால. கோடி ரூபாய் இருந்தாலும் பணமா வரும் செத்தா, கோடி ரூபாய் இருந்தாலும் பணமா வரும் செத்தா. அதை தட்டி விட்டு ஏழைன்னு வாழ்ந்து காட்டு கெத்தா. ஆ கோடி ரூபா கோடி ரூபா கோடி ரூபாய் இருந்தாலும் பணமா வரும் செத்தா, தட்டி விட்டு ஏழைன்னு வாழ்ந்து காட்டு கெத்தா. ஆண்டவனா ஆண்டவனா திறமை எண்ணி தோலில் வை, பெருமை எண்ணி காலில் வை, கஷ்டப்பட்டு வளருவண்ணா. அதனால ஆனவன் கொல்ல மாட்டேன், அகம்பாவத்தில் தொல்ல மாட்டேன், சோமஜமுத்தி என்னைக்குமே பாபா புள்ள. உமத்தாண்ட ஊதி ஊதி ஊரை கெடுக்குது, மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை நடக்குது. வளருன்னு நான் ஒருத்தனோட காலில் பிடிக்குது, வளர்த்து விட்ட வாதியாரை எட்டி ஒதுக்குது. உமத்தாண்டா ஊதி ஊதி ஊரை கெடுக்குது, இங்க மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை நடக்குது. வளருன்னு நான் ஒருத்தனோட காலை பிடிக்குது, வளர்த்து விட்ட வாதியாரை எட்டி ஒதுக்குது. கண்முழிச்சு பாடு ரெண்டா பொழுது விடியல, பிளாக்ல சரக்க ஓட்டுறான் பெட்டி கடையில. காசு பணம் தேடி வரோம் காண உள்ள வளர்ந்தா, காசு பணம் தேடி வரோம் வாழ்க்கையில வளர்ந்தா, கடைசியில ஆறடித்தா நீயும் நானும் இறந்தா. காசு பண்ணோம் காசு பண்ணோம் காசு பண்ணோம் காசு பண்ணோம் காசு பண்ணோம் தேடி வரோம் காண உள்ள வளர்ந்தா, கடைசியில ஆறடித்தா நீயும் நானும் இறந்தா. ஆண்டவனா இருந்தாலும் அம்பானியா பிறந்தாலும் செத்தா புறணத்தியில ஒரு ரூபா. ஏமாத்தி பொழைச்சாலும் வயிற்றுல வச்சு சேர்த்தாலும் எதுக்குடா நீ சேர்த்து வைக்கிற கோடி ரூபா. திறமை இருந்தா வளருப்பா, புல்லா கொஸ்டு வளருப்பா, புல்லா கொஸ்டு வளருப்பா, ஐயோ திறமை இருந்தா வளருப்பா. சின்னஞ்சிறு குழந்தைக்கெல்லாம் சின்னஞ்சிறு குழந்தைக்கெல்லாம் காம தொல்லையா, புட்டிக்கிற வீட்டுக்குள்ள பண கொல்லையா. இப்ப சின்னஞ்சிறு குழந்தைக்கெல்லாம் காம தொல்லையா, புட்டிக்கிற வீட்டுக்குள்ள பண கொல்லையா. தாகத்திற்கு குடிக்க கூட தண்ணி இல்லையா, ஐயோ மார்க்கெட்டில் அதிகமாச்சு வெங்காயம் இல்லையா. எவ்வளவோ பிரச்சனைக்குது நம்ம நாட்டில, கஷ்டத்தெல்லாம் எத்து சொல்லிட்டேன் இந்த பாட்டில. தப்பு பண்ண நினைப்பீங்க ஊராம்பூட்டு பொண்ண, தப்பு பண்ண நினைப்பியாடா ஊராம்பூட்டு பொண்ண, நீ எல்லாம் சோத்த விட்டு இன்னாத்தடா துண்ண. தப்பு பண்ண தப்பு பண்ண தப்பு பண்ண தப்பு பண்ண தப்பு பண்ண நினைப்பியாடா ஊராம்பூட்டு பொண்ண, நீ எல்லாம் சோத்த விட்டு இன்னாத்தடா துண்ண. திறமை எண்ணி திறமை எண்ணி தோலில வை, பெருமை எண்ணி காலில வை, கஷ்டப்பட்டு வளருவண்ணா அதனால. ஆனவன் கொல்ல மாட்டேன், அகம்பாவத்தில் சொல்ல மாட்டேன், சோமஜமுத்து என்னைக்குமே மாபா புள்ள. அடுத்தவன அமைக்க விட்டு வளர மாட்ட தன்னால, அடுத்தவன அமைக்க விட்டு வளர மாட்ட தன்னால, தனியால கஷ்டப்பட்டு ஜெயிக்க முடியும் ஒன்னால. மனசுல நினைக்கணுண்டா சிசிய புள்ளி ஆளாக்க, சாவுற மட்டும் மறக்காதீங்க உங்க தொழில டோலாக்க. ஆண்டவனா இருந்தாலும் அம்பானியா பிறந்தாலும் செத்தா புற நெத்தி இல்ல ஒரு ரூபா. ஏமாத்தி பொழைச்சாலும் வயிற்றுல வச்சு சேர்த்தாலும் எதுக்குடா நீ சேர்த்து வைக்கிற கோடி ரூபா, எதுக்குடா நீ சேர்த்து வைக்கிற கோடி ரூபா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கானா அஜய். உங்களுக்கோசம் நான் ஒரு பாட்டு பாடுகிறேன் ரெக்கார்டிங்கில். நான் ஒரு கிட்ட ஐசா, நீ கிளம்பி போறேன் நைசா, உக்கா முஞ்சி ஓட்ட டேசா, எனக்கு குத்த ஒரு உம்மா, நான் கம்முன்னு போன சும்மா, எனக்கு மாமியார் உங்க அம்மா.
யார் அவங்க அம்மா?
உக்கா தாண்டி தண்ணி பிடிச்சா ஒஞ்ச கொடுத்துல, உன்னால நான் பத்துக்குன்னு குளிர் சொரத்துல, தங்க தூர போல மாமா குடுப்பம் ஜோக்கிடி, உன்னை தொட்டா எனக்கு எத்தடிக்குது கரண்ட் ஷாக்கிடி.
ஐயோ எழுதுமே.
நான் உருகிட்டேன்டி ஐசா, நீ கிளம்பி போறேன் ஐசா, உக்கா முஞ்சி ஓட்ட டேசா.
எனக்கு குத்தா ஒரு உம்மா, நான் கம்முன்னு போன சும்மா. எனக்கு மாமியார் உங்க அம்மா. உக்காதாடி தண்ணி பிடிச்சா ஒஞ்ச கொடுத்துல, உன்னால நான் பத்துக்குன்னு குளிர் ஜொரத்துல. தங்க தோர போல மாமா குடுப்பம் ஜோக்கிடி, உன்னை தொட்டா எனக்கு எத்தடிக்குது கரண்ட் ஷாக்கிடி. நான் உருகிட்டேன் ஐசா, நீ கிளம்பி போற ஐசா, உக்கா முஞ்சி ஓட்ட ஐசா.
சொந்த பாட்டை பாடியா இது ஓட்டவாய் மீடியா, சொந்த பாட்டை பாடியா இது ஓட்டவாய் மீடியா.
நீ வைக்கிற போட்டு ஃபர்ஸ்ட் குப்பையா போய் கொட்டு, சோம்பேறியா வீட்டுல இருந்தா கடிக்காது துட்டு. நான் இருக்கிறேன் வெயிட்டு, நீ கலரு ஓட ஒயிட்டு, ரெண்டு பேரும் போட்டுக்கலாமா நைட்டுல தான் ஃபைட்டு.
ஒயரை புடி, உள்ள போது பாரு, ஒயரை புடி. இதில் யார் உன்னை அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுது?
அருணாண்டு படிய போல இருக்கான் கொப்படி, உன்னை பாக்கணும்னு ஃப்ரெண்டு கூட பயண நிப்பண்டி.
நான் இதில் அட்ஜஸ்ட் பண்ண சொன்னேன். 50 வச்சேன்னா ஒருத்தன் 50லேயே இருக்கட்டும். இதை மாற்றாத சும்மானா புடுங்கி.
கண்ணுல தான் வச்சுட்டு போற கருப்பு மையடி, உனக்கு வீட்டுக்கார பேர சொன்னா டைரக்டர் ஜெயிடி.
ஒய்
நான் உருகிட்டேன்டி ஐசா, நீ கிளம்பி போற நைசா, உக்கா முஞ்சி ஓட்ட டேசா. எனக்கு குத்தா ஒரு உம்மா, நான் கம்முன்னு போன சும்மா. எனக்கு மாமியார் உங்க அம்மா. நீ அழகுல தான் சிலுக்கு, உன் கலர் ரோஸ் மில்லுக்கு, வீட்டுல கீரை சாமான போட்டு தெருவுல தான் தொழுக்கு. நான் நடந்து வந்த நேரா நான் தள்ளி விட்டு போறா, உன் வீட்டுல தான் இருக்குதுடி துரும்பு பிடிச்ச பீரா. நான் உருகிட்டேன்டி ஐசா, நீ கிளம்பி போற நைசா, உக்கா முஞ்சி ஓட்ட டேசா. எனக்கு குத்தா ஒரு உம்மா, நான் கம்முன்னு போன சும்மா. எனக்கு மாமியார் உங்க அம்மா.
வாயப்பா பட்டா பட்டி காஞ்சி போன சுக்கா ரொட்டி கூப்புறால கைய காட்டி உக்கா காட்சி கல்லக்க மூட்டி. இப்போ ட்ரெண்டிங்கன்னா 10 ரூபாய் மாஸ்கோ அங்கடியில தீஸ்கோ மாமுத்தில தான் மோஸ்கோ கோட்டுக்கு மேல தாண்ட கட்டிங்க விட்டா மைக்கா இட்டி பிள்ளை என் பாட்டுக்கு வந்து நிக்குது லைக்கா.
நல்லா ஜாலியாக.
வாயப்பா வாயப்பா பட்டா பட்டி காஞ்சி போன சுக்கா ரொட்டி கூப்புறாலே கைய காட்டி கொக்கா காட்சி கல்லக்க மூட்டி. வாயப்பா பட்டா பட்டி காஞ்சி போன சுக்கா ரொட்டி கூப்புறாலே கைய காட்டி கொக்கா காட்சி கல்லக்க மூட்டி. இப்போ ட்ரெண்டிங்கன்னா 10 ரூபாய் மாஸ்கோ அங்கடியில தீஸ்கோ என் மாமுத்தில தான் மூஸ்கோ கோட்டுக்கு மேல தாண்ட கட்டிங்க விட்டா மைக்கா இட்டு பிள்ளை என் பாட்டுக்கு வந்து நிக்குது லைக்கா. வாயப்பா இன்னாயப்பா வாயப்பா ஐயோ இன்னாயப்பா.
எதிர வந்த ஏழு மலை ஏறிக்கு நான் என் மேல ஒப்பங்காரங்க போல இதுல ஸ்கோத்தா போல. எதிரே வந்த ஏழு மலை ஏறிக்கு நான் என் மேல ஒப்பங்காரங்க போல இதுல ஸ்கோத்தா போல. பேக மாட்டிக்கினே ஆட்டிக்கினே போவா, அவளை பார்த்ததுமே ஆயிட்டு என்ன சோவா. வீட்டுல யாரும் இல்ல எங்க வீட்டுக்கு வாவா, பைக்ல ஏறிக்கினா போயிட்டு வரல கோவா. உன்னை பார்க்க ஆயிட்டண்டி நானும் காரில, என்ன தட்டி விட்டு ஏறி போற ஓல காரில. உன்னை பார்க்க வந்துட்டண்டி நானும் நேரில், என்ன தட்டி விட்டு ஏறி போற ஓல காரில. வாயப்பா என்னையப்பா போயப்பா ஐயோ வாயப்பா வாயப்பா என்னையப்பா போயப்பா ஐயோ வாயப்பா. பச்சை கலர் ஜிங்குச்சா கண்ணு ரெண்டும் வாங்குச்சா பாலு குண்டா பொங்குச்சா பப்பாளி பழம் தொங்குச்சா. பச்சை கலர் ஜிங்குச்சா கண்ணு ரெண்டும் வாங்குச்சா பாலு குண்டா பொங்குச்சா பப்பாளி பழம் தொங்குச்சா. ஜனவரி பிப்ரவரி அதுக்கப்புறம் மாச்சி ஓகே நான் போயிட்டு வரல வாடி கோல்டன் பீச்சு.
கத்தாதடா டேய், கம்முனு அந்த பக்கம் போ. டேய்.
வீட்டுல யாரும் இல்ல என்ன விட்டு போச்சு, கையில மாட்டிக்க போற விட்டுருவோம் மாத்திச்சு. உம்மாக்காரி நாய போல கைய நக்குது, என் கிட்ட வந்து பேச வந்தா வாய் திக்குது. உம்மாக்காரி நாய போல கைய நக்குது, நீ கிட்ட வந்து பேச போன வாய் திக்குது. வாயப்பா என்னையப்பா போயப்பா ஐயோ வாயப்பா வாயப்பா என்னையப்பா போயப்பா ஐயோ வாயப்பா.